அனைவருக்கும் வணக்கம். Welcome to Sakthi Academy Tamil கற்றல் மையம். இந்த வகுப்புலையும் உயிரெழுத்து, மெய்யெழுத்து மற்றும் ஆ வரிசை எழுத்துக்களை மட்டும் கொண்ட சொற்களை கற்றுக்க போகிறோம். போன வகுப்பில் சொன்னோம் இல்லைங்களா, நான் எழுத்து கூட்டி 2 தடவை படிப்பேன், கேட்கணும். சொல்லி முடிச்சதுக்கப்புறமா உங்களுக்கான டைம் கொடுக்கும்போது 3 தடவை நீங்கள் எழுத்து கூட்டி படிக்கணும். அதே தான் ப்ராக்டிஸ் பண்ணணும். தமிழ் வார்த்தைகள் எழுத்து கூட்டி படித்தல் பயிற்சின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 60 லெசன் இருக்குது. 60 லெசனுக்குமே சேம் இதே கான்செப்ட் தான். ஓகேங்களா? ரைட். அடுத்தடுத்த வகுப்புலேருந்து டீட்டெயில்டாக சொல்ல மாட்டேன். நான் 3 தடவை 2 தடவை சொல்கிறேன், கேளுங்க. நீங்கள் 3 தடவை படிங்கன்னு மட்டும் நான் சொல்லிவிடுவேன். அதை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கணும். இந்த லெசன் முடிச்சதுக்கப்புறமா லாஸ்ட்டாக எல்லா லெசனையும் ஒரு தடவை படித்து காமிப்பேன். அதையும் நீங்கள் கேட்டுட்டு அதே மாதிரி எழுதியும் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணியும் குரூப்பில் ஷேர் பண்ணணும். ஓகே, ஆரம்பிக்கலாம். முதல் வார்த்தை அ இன் ந இன் அண்ணன். அ இன் ந இன் அண்ணன். சொல்லுங்க. அண்ணன் அப்படின்னா எல்டர் பிரதர். பிரதர் அப்படின்னா பொதுவாகவே வந்து உடன் பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லுவோம். அண்ணன் அப்படின்னா எல்டர் பிரதர், நமக்கு முன்னாடி பிறந்தவங்கள எல்டர் பிரதர்னு சொல்லுவோம். இதுவே நமக்கு அப்புறம் பிறந்தவங்கள என்ன சொல்லுவோம்னா யங்கர் பிரதர், தம்பி அப்படின்னு சொல்லுவோம். 2 அ இப் ப ல இம் அப்பளம். அ இப் ப ல இம் அப்பளம். 3 தடவை எழுத்து கூட்டி படிங்க. அப்பளம் அப்படின்னா வேஃபல், இங்கிலீஷில் வேஃபல்னு சொல்லுவாங்க. நம்ம சாம்பார் சாதம் ரசத்துக்கு தொட்டுக்கக்கூடிய அப்பளம். 3 அ ட இம் அடம். அ ட இம் அடம். சொல்லுங்க. அடம் அப்படின்னா அடமண்ட்டாக இருக்கிறது, ரொம்ப அடம் பிடிக்கிறது அப்படின்னு இந்த வார்த்தையை சின்ன குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கும்போது சொல்லுவோம். யார் யாரெல்லாம் வந்து சாக்லேட் வேணும், சாக்லேட் வாங்கி கொடுத்தா தான் ஸ்கூலுக்கு போவேன் அடம் பிடிப்பீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு ஒரே சந்தோஷமாயிடும், சிரிப்பாக சிரிப்பாங்க. ஏன்னா நிறைய குழந்தைங்க அடம் பிடிப்பாங்க அப்படின்றது அந்த இடத்துல நமக்கு புரியும். அடமெண்ட்டாக இருக்கிறது, ஒரு விஷயம் வேணும்னா வேணும் அப்படின்னு ஒத்த காலில் நிற்கிறது தான் அடம் பிடிக்கிறதுன்னு சொல்லுவோம். 4 அ இன் ஜ இல் அஞ்சல். அ இன் ஜ இல் அஞ்சல். இந்த இடத்துல பாருங்க, இந்த சான்ற அந்த எழுத்து ஜ அப்படின்ற உச்சரிப்புல வரும். அ இன் ஜ இல் அஞ்சல். சொல்லுங்க.
அஞ்சல் அப்படின்னா போஸ்ட். நாம் ஒரு தகவலை இன்னொருத்தவங்களுக்கு அனுப்பக்கூடிய ஒரு பழைய மெத்தடு கொஞ்சம் கொஞ்சமாக இது குறைஞ்சிக்கிட்டே வருது. 5 ஆ இப் ப இம் ஆப்பம். ஆ இப் ப இம் ஆப்பம். சொல்லுங்க. ஆப்பம் அப்படின்னா அது ஒரு வகையான ஃபுட், தோசை மாதிரி இருக்கும், ஆப்ப கடாயில் ஊற்றி கொடுப்பாங்க, அது ஆப்பம். 6 ஆ ட இல் ஆடல். ஆ ட இல் ஆடல். சொல்லுங்க. ஆடல் அப்படின்னா டான்ஸ். 7 ஆ ழ இம் ஆழம். ஆ ழ இம் ஆழம். சொல்லுங்க. ஆழம் அப்படின்னா டெப்த்து. இது வந்து ஒரு கடலுடைய ஃபோட்டோ காமிச்சிருக்க, சி ஓஷன். அப்போ கடல் ரொம்ப ஆழமாக இருக்கும் இல்லைங்களா, அதுக்காக ஒரு எக்ஸாம்பிளுக்காக ஃபோட்டோ காமிச்சிருக்கு. 8 ஆ ல ய இம் ஆலயம். ஆ ல ய இம் ஆலயம். சொல்லுங்க. ஆலயம் அப்படின்னா டெம்பிள், கோவில் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுதான் ஆலயம். 8 ஆ ல ம ர இம் ஆலமரம். ஆ ல ம ர இம் ஆலமரம். சொல்லுங்க.
ஆலமரம் அப்படின்னா பேனியன் ட்ரீ. இந்த மரம் பார்த்தீங்கன்னா பெருசாக வளரக்கூடியது, அங்கங்கே வேறு விட்டு அப்படியே களைகள் ரொம்ப பெருசாக ரொம்ப பெருசாகவே வளரக்கூடிய மரங்கள் இது. ஹைட்டாக வருமானது இல்லை, பக்கவாட்டில் அகலமாக வரக்கூடிய மரம். நாங்கள் சின்ன வயசில் இந்த மாதிரி இருக்கக்கூடிய இதுக்கு பேர் விழுது அப்படின்னு சொல்லுவோம். இந்த வேருக்கு விழுது அப்படின்னு சொல்லுவோம். இந்த விழுதை பிடிச்சிக்கிட்டு ஊஞ்சல் மாதிரி ஆடுவோம். 10. இ த ய இம் இதயம். இ த ய இம் இதயம். சொல்லுங்க. இதயம் அப்படின்னா ஹார்ட். நமக்குள்ள இந்த பிளட்டை பம்ப் பண்ணுறதுக்கு இருக்கக்கூடிய ஆர்கன், உடல் உறுப்பு இதயம். ஓகே, இப்போது Reading டெஸ்ட்டு உங்களுக்கு. இது எல்லாத்தையும் எழுதியும் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அனுப்பணும். எழுதி ஃபோட்டோ எடுத்து அனுப்பிட்டு அதுக்கப்புறமா எழுத்து கூட்டி படித்து ஒரு தடவையும் வார்த்தைகளாக படித்து ஒரு தடவையும் அனுப்பணும். நான் எப்படி படிக்கிறேன்றதை கவனிச்சுக்கிட்டு அதே மாதிரி நீங்கள் எனக்கு அனுப்புங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி வார்த்தைகளாக படிக்க முடியல பரவாயில்லை, ஆனால் எழுத்து கூட்டி கண்டிப்பாக நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் அனுப்பணும். முதல் வாய்ஸ் மெசேஜ் அ இன் ந இன் அண்ணன். அ இப் ப ல இம் அப்பளம். அ ட இம் அடம். அ இன் ஜ இல் அஞ்சல். ஆ இப் ப இம் ஆப்பம். ஆ ட இல் ஆடல். ஆ ழ இம் ஆழம். ஆ ல ய இம் ஆலயம். ஆ ல ம ர இம் ஆலமரம். இ த ய இம் இதயம். இது ஃபஸ்ட்டு வாய்ஸ் மெசேஜ். செகண்டு வார்த்தைகளாக முடிஞ்சால் வாய்ஸ் மெசேஜ் வார்த்தைகளாக அனுப்புங்க, இல்லைனாலும் பரவாயில்லை. அண்ணன், அப்பளம், அடம், அஞ்சல், ஆப்பம், ஆடல், ஆழம், ஆலயம், ஆலமரம், இதயம். நீங்கள் எல்லாரும் இதே மாதிரி எனக்கு எழுதியும் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அனுப்பிட்டு அடுத்த வகுப்புக்கு வாங்க. நன்றி, வணக்கம்.